நம்ம தமிழ்நாட்டில் மெயின் மீடியா, சோசியல் மீடியா, அதாவது முக்கியமான ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் ரெண்டு பேருமே ஒரு பெரிய விஷயத்தை மறந்துட்டாங்க. இப்போ வந்து பிப்ரவரி 2017, பிப்ரவரி 1967 50 ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இருந்த திமுக காங்கிரஸ் கட்சியை பதவியிலிருந்து இறக்கம் செய்து இவர்கள் ஆட்சியை பிடித்து இப்பொழுது பொன்விழா ஆண்டு 50 ஆண்டுகள் நிறைந்திருக்கின்றன. எல்லாரும் 4-5 வருஷம் தான் இருப்பாங்க, இவங்க ஒரு டேர்முக்கு தான் தாக்கு பிடிப்பாங்கன்னு சொன்னதெல்லாம் மாறி 50 வருஷம் வந்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட 25 25, அதிமுக சற்று அதிகம், அந்த மாதிரி பிரித்து ஆட்சியை நடத்தியிருக்காங்க. இதை வந்து இவங்க வந்து பொன்விழா ஆண்டுன்னு தலைவர் ரெண்டு பேருக்கு அண்ணாதுரை தானே, அதனால அவங்க இந்த ஆண்டு ஃபுல்லாக கொண்டாடலாம். அப்போது இவங்க இந்த மாதிரி கொண்டாடுறாங்களோ இல்லையோ, இவங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசித்தான் ஆகணும். முதல்ல 1967 முதலமைச்சராக வந்தவர் திரு CN Annadurai அவர்கள். அவரை பார்த்தீங்கன்னா அவர் 50லேயே 10 திரைப்படங்களுக்கு கதை எழுத ஆரம்பித்து வசனகர்த்தவா அறிமுகம் ஆனார். அவர் வந்து MA English, MA economics, MA political science, Pachaiyappa காலேஜில் head of the department MA English. 62லேருந்து 67 வரைக்கும் ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவை டெல்லியில், அதில் அற்புதமாக சொற்பொழிவு ஆற்றுவார். அடுக்குமொழி அண்ணாதுரை அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு இலக்கிய ஆர்வம், மக்களோட அறிமுகமாகி எம்எல்ஏ இருந்து எம்பியா இருந்து அப்படியே படிப்படியாக 1967 அவர் ஆட்சியை பிடிச்சார். அவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு 2 துப்பாக்கி சூடு காரணங்க. முதல் துப்பாக்கி சூடு இந்திய எதிர்ப்பு போராட்டம். 1966 அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருந்த சிவகங்கை ராஜேந்திரன்கிற பையனை அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் போது போலீஸ் விட்டு அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் 1967 ஜனவரியில் பிரச்சார பீரங்கியா திமுகக்கு இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவரை வந்து தனிப்பட்ட விரோதத்தில் எம்ஆர் ராதா அவர்கள் சுட்டுட்டார். அவருக்கு வந்து அதனால எம்ஜிஆர் அப்படியே மருத்துவமனையில் பேண்டேஜ் எல்லாம் போட்டுக்கிட்டு, மக்களே நான் வந்து உங்கள்கிட்ட பிரச்சாரத்துக்கு வர முடியாது, ஆனால் என்னோட இந்த நிலையை பாருங்க, என்ன வந்து நான் இங்கிருந்தே அறைகூவல் விடுறேன், ஓட்டு போடுங்க திமுகக்குன்னு. ஸோ இந்த ரெண்டு அனுதாப அலை மற்றும் இவங்களுடைய சொல்லாற்றல், அப்புறம் 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி, அதாவது கிட்டத்தட்ட 2 கிலோ வரும் அப்படிலாம் சொல்லி 67 பெரிய அளவில் திமுக ஆட்சியை பிடித்தது. காமராஜ், சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம், கக்கன், ஆர் வெங்கட்ராமன், இந்த மாதிரி இவங்க 20 வருஷம் பிரமாதம் ஆட்சி கொடுத்தாலும் மாறுதல் வேணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தோடு இணைந்து வந்ததுனால அண்ணாதுரை அவர்கள் ஆட்சி அமைந்தார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம், இது இரண்டும் தான் அவருடைய தாரக மந்திரம். அவருக்கு வந்து புற்றுநோய் வந்து அப்போவே ஹியூஸ்டன் அமெரிக்காவில் எம்டி ஆண்டர்சன்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்தாங்க. ஆனால் அவர் வந்து பழைக்கலை. அப்போது அவர் அமைச்சரவையிலேயே பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி வந்தார். கருணாநிதியோட ஹிஸ்டரியை நம்ம பார்க்கலாம். அவர் வந்து 1950லிருந்து 40 திரைப்படங்களுக்கு கதை வசனம், அப்படியே இலக்கியம், பாடல்கள், கவிதை, அப்புறம் வந்து இலக்கியங்கள் ஓரியன்டு சரித்திர நாவல்கள் அப்படிலாம் எழுதிட்டு வந்தார். அவரும் மேடை பேச்சில் அவர் குரலை அப்படி மாற்றிட்டு பேசினாலே கணீர் கணீர்னு இருக்கும். எந்த போராட்டம் வந்தாலும் சரி அப்படியே தலையை கொண்டு போய் ரயில்வே தண்டவாளத்தில் அப்படி வச்சிருவார். அவருக்கு வந்து தாரக மந்திரம், துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தை. கிட்டத்தட்ட 22 வருஷம் அவர் தான் இந்த 50 ஆண்டு பீரியட்ல அதிகமாக முதலமைச்சராக இருந்தவர். ரொம்ப அந்த காவேரி தண்ணீர் ஓடுகிற தஞ்சாவூர்காரங்களுக்கே தனி சாமர்த்தியம்பாங்க. அதில் அப்படியே ரியல் தஞ்சாவூர் ஆளாக இருந்து அவரோட புத்தி கூர்மை ஆற்றல் நல்லதுக்கும் பயன்படுத்திக்கிட்டாரு, கெட்டதுக்கும் பயன்படுத்திக்கிட்டாருங்கிறது வேற. ஆனால் ரொம்ப சாமர்த்தியமாக இருந்தார். அவர் ஒரு 20-25 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு தான் அந்த முதலமைச்சர் அரியணையே பிடிச்சார். அவருக்கு அப்புறம் வந்தவர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன். மருதூர்னு கேரளாவில் அவர் நேட்டிவ். கேண்டிக்கு போனார் அந்த தேயிலை தோட்டங்களில். அங்கே வந்து பெரும்பாலும் திருச்சி, திண்டிவனம், கடலூர் அங்கேருந்து போனவங்க தான் தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களோடய இவர் பழகினதுனால இவருக்கு தமிழ் நல்லா வந்துடுச்சு. அவர் வந்து ஒரு 20 வயசுல தோற்றப்பொலிவு இருந்ததுனால திரைப்படங்களில் நடிக்க சென்னைக்கு வந்தார். அப்படியே படிப்படியாக 1950 அறிமுகம் ஆனாலும் 1950லிருந்து 75 வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக ஹிட்டு மேலே ஹிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தார். 72ல் திமுகலேருந்து பிரித்து அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பித்தார். எங்கேயோ போயிட்டார். அவரும் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷம் மக்கள்கிட்ட அறிமுகமாகி, அது மட்டும் இல்லை, கொடைவள்ளல், பொன்மலை செம்மல் அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருப்பாரு. எல்லா ஏழை இழிவரைகளையும் இவரோட தாரகம் வந்தாரோ ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்பேன்னு அப்படி இமேஜ் பில்டப் பண்ணதுனால தான் அவர் அமெரிக்காவில் மருத்துவமனையில் நோயில் அவதிப்பட்டுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்த சமயத்தில் கூட இங்கே வராமையே அவர் படத்தை காட்டியே அவர் ஜெயிச்சார். அந்த அளவு பாப்புலர். அவர் கொள்கை பரப்பு செயலாளரை அறிமுகப்படுத்தி ராஜ்யசபைக்கு 6 ஆண்டு எம்பி அனுப்பினவங்க தான் ஜெயலலிதா. இவங்க 65லிருந்து 80 வரைக்கும் தமிழ் திரைப்படத்தில் கொடிகட்டி பறந்தாங்க. நல்ல எப்போ பார்த்தாலும் புக்கே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மாநிலங்களவையில் பள்ளி படிப்பில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு ஸ்டேட் செகண்டுன்னு பல கோப்பைகள் வாங்கியிருக்காங்க. அதாவது நல்ல புத்திசாலி, நல்ல தோற்றப்பொலிவு இருக்கிறவங்க, நல்ல வகையில் பேசுகிறவங்களும். ராஜ்யசபாவில் இவங்க பிரமாம வெளுத்து கட்டின பேச்சுக்கள்லாம் இருக்குது. ஸோ ஜெயலலிதாவும் 65இல் அறிமுகமாகி கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வரும்போது 91, 26 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அரியணையில் அமர்ந்தாங்க. அதுக்கு முன்னாடி அப்போசிஷன் லீடராக போனாங்க. அப்போ 27 சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா 4 பேருமே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி எதிர்கட்சியில் இருந்து எம்எல்ஏ இருந்து பாராளுமன்றத்தில் இருந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான். நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா சினிமாக்காரங்க பின்னாடி போவாங்க, ஆனால் ரொம்ப திறனாய்வு செய்வாங்க. இப்படி இருப்பாங்களா அப்படி இருப்பாங்களான்னு அப்படியே பதவியை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, ஓவர் நைட்லாம் வர முடியாது. ஸோ அதனால இவங்க 4 பேருமே பிரமாதமாக அந்த தனித்துவமோட, ஜெயலலிதாவுக்கு வந்து மக்களால் நான், மக்களுக்காகவே நான், அப்படி வந்து ஒரு தாரக மந்திரம் வச்சுக்கிட்டு கடைசி காலத்தில் இருந்தாங்க. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா பொன்விழா ஆண்டில் எடுத்து வச்சிருக்கிற நேரத்தில் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த அண்ணா திமுக அவங்க வந்து ஒரு புதிய நபரை, முற்றிலும் புதிய நபர், எதிர்கட்சியில் இருந்ததில்லை, எம்எல்ஏ இருந்ததில்லை, அரசியல் அனுபவம் இல்லை, சினிமா துறையில் இருந்ததில்லை, அப்படிப்பட்ட ஜெயலலிதா அவர்களின் தோழியாக பணிவிடை பெண்ணாக இருந்தவரை முதலமைச்சர், கட்சிக்கு தலைமைன்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ எளிதில் ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க அண்ணாதுரை, எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா இவங்களுக்கெல்லாம் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்தவங்க டக்குன்னு இப்படி கொண்டாந்தோடனே இவங்க தான் அப்படி வந்து இவங்க வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, இவங்க வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க, இவங்க 6 மாசத்துல அப்படியே தமிழ்நாட்டு அமெரிக்காவை மாற்றி காட்டுவாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நிச்சயமாக அதை தமிழ் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, திமுக அதிமுக 2 பேரும் இப்போ உங்களுடைய அரியணை ஏற்றம், ஆட்சியை பிடித்த 50வது வருஷத்தை நல்லா கொண்டாடுங்க. கொண்டாடும் போது கொஞ்சம் யோசிச்சு திமுகவை யார் இனிமேல் திறம்பட தலைமை தாங்க வேண்டும். ஸ்டாலின் இருக்கார், 45 வருஷம் அனுபவம், எமர்ஜென்சி போது 2 ஆண்டு ஜெயிலெலாம் இருந்தார், அவர் அப்படியே இருக்கட்டும். அதிமுக இன்னும் சிந்திக்கணும், நம்ம எடுத்த முடிவு சரியா தவறான்னு பார்த்து பொன்விழா ஆண்டில் பொன்னான தலைவரை நாம் தொடர விடுவோம் என்ற முடிவோடு இருக்க வேண்டும். ஆகவே பொதுவாக நான் வந்து இவங்களோட கோல்டன் ஜூப்ளிக்கு பாராட்டுகளை தெரிவித்தாலும் இப்போ தமிழ்நாட்டின் நிலைமை இந்த பொன்விழாவை கொண்டாடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன்.